கூட்டம் அதிகமாக இருக்கு. கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கூட்டத்தை ஸ்ப்ளிட் பண்ணி விடுறாங்க. பதட்டப்படாம மெதுவா பொறுமையாக வாங்க. உங்களுக்கு இறைவசனம் ஒன்று ஓதி காட்டினேன், ஞாபகம் இருக்கா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதூஹு அதுவா. ஷைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கின்றான், அவனை எதிரியாகவே ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர் என்று கூறி ஷைத்தான் மீது கல்லெறிய வேண்டும். ஷைத்தானை அடையாளப்படுத்துவதற்காக அங்கே சுவர் இருக்கும். அந்த சுவற்றின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த கல்லை எறிய வேண்டும். அந்த கல் என்பது கொண்டை கடலை அளவுக்கு எல்லாம் எடுத்து வச்சிருப்பீங்க. 7 கல் ஷைத்தான் மீது எறிய வேண்டும். ஒவ்வொரு கல் எறியும் பொழுதும் என்ன சொல்ல வேண்டும்? சத்தம் போட்டு சொல்லுங்களேன். அல்லாஹு அக்பர் என்று கூறி ஷைத்தான் மீது கல் எறிய வேண்டும். எறிந்ததற்கு பிறகு கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும்.